வயது வித்தியாசம் இல்லாமல் அசைவ உணவு பிரியர்கள் அனைவரையும் கவர்ந்திருப்பது கருவாடு. மீனவ மக்களின் பொருளாதார நிலைத்தன்மைக்கு கருவாடும் ஒரு காரணம். தவிர்க்க முடியாத உணவு வகையான கருவாட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரைப்பை புற்றுநோய் வரும் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பகீர் உண்மையின் பின்னணி குறித்து விளக்குகிறது இன்றைய சிறப்பு செய்தி.
சிக்கன், மட்டன், மீன் என அசைவ உணவு வகைகளை சமைத்து சுவைக்க நேரம் இல்லாதவர்களின் உடனடி தேர்வு கருவாடு. குழம்பு, வறுவல் தொடங்கி விரும்பிய வடிவங்களில் சமைப்பதற்கு ஏற்ற எளிமையான உணவு அது. அனைத்து தரப்பினரும் விரும்பி உண்ணும் கருவாடுகளின் விற்பனைக்காக எல்லா ஊர் சந்தைகளும் ஒரு பகுதியை ஒதுக்கி காத்திருக்கும்.
கருவாடு வந்து நல்லா சாப்பிடறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரெண்டாவது வறுத்துட்டு சாம்பார் வச்சா கறி கூட அதுக்கு ஈடாகாது, அதோட சூப்பரா இருக்கும், டாப்பா இருக்கும். நீங்க கறிக்கு 500 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு கருவாடு 200 ரூபாய் கொடுத்து வரலாம், கறியோட கருவாடு தான் ஜெயிக்கும், அவ்வளவு டேஸ்ட்.
நெத்திலி கருவாடு பொரிச்சு சாப்பிடுவோம், வஞ்சர கருவாடு தொக்கு பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப உயிர் கருவாடு தான் எங்களுக்கு.
3 ஸ்டார், 5 ஸ்டார் அந்தஸ்து பெற்ற ஹோட்டல்களில் கூட கருவாடு வகை உணவுகளுக்கு ஏக வரவேற்பு. மீதமான மீன்களை உப்பு தேய்த்து காய வைத்து கருவாடாக மாற்றியது ஆதி மனிதனின் மூளை. பெரிய மீன்களையும் விட்டு வைக்காமல் துண்டு துண்டாக்கி வெயிலில் காய போட்டது கருவாடு கொடுத்த அதீத சுவையின் தாக்கம்.
இதுல வந்துட்டு 3 வகையான கருவாடு இருக்கு. உப்பு கருவாடு, லேசான உப்பு கருவாடு, உப்பே இல்லாத கருவாடு. இதுல வந்துட்டு இப்போ சிக்கன் குனியாக்கு கச்ச கருவாடுன்னு ஒண்ணு இருக்கு. அதை சாப்பிட்டா சிக்கன் குனியா போவோன்னு. சிக்கன் குனியா மாத்திரம் இல்லைங்க, முட்டி வலியே எங்க வயசானவங்க அன்னைக்கு சூப்பு வச்சு கச்ச கருவாடு சாப்பிட்டா அன்னைக்கு முட்டி வலி போயிடுங்க. குறிப்பிட்ட கருவாடு சாப்பிடும் போது குறிப்பிட்ட தன்மை அதுக்கு அதிகரிக்க வைக்கும், உடம்புல சக்தி வரும்.
இன்றைய நாட்களில் ஏற்றுமதி அளவு உயர்ந்து விட்டதால் கருவாட்டின் வணிகம் அந்நிய செலாவணி ஈட்டும் அளவுக்கு வளர்ந்துவிட்டது. தேவை அதிகமாகிவிட்டதால் டன் கணக்கிலான மீன்களை உப்பு தேய்த்து காய போட்டு எடுப்பது முடியாத ஒன்று. அதன் காரணமாகவே கருவாடுகளின் தயாரிப்பும் பதப்படுத்தும் விதமும் நவீனமாகிவிட்டது.
கடலிலிருந்து வரக்கூடிய மீன்களை, கெட்டுப்போன மீன்களை அல்லது சில மீன்களை கருவாடாக பயன்படுத்தி மக்களுக்கு விநியோகித்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்தமான வியாபாரிகள் வாங்கி அது கெட்டு போகாமல் இருப்பதற்கு பார்மலி என்ற ஒரு மருந்தை தடவி அது விநியோகத்துக்கு வருகிறது. ஆனால் இதை கேள்விப்படும் பொழுது மிகவும் மீனவர்களாகிய நாங்கள் மிகவும் அச்சப்படுகிறோம்.
கஞ்சிக்கு கருவாடை சுட்டுட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு பாரம்பரிய உணவு. இதை வந்து மக்கள் வந்து இப்ப வெளிநாடுகளுக்கு அதிகமா விரும்பி உண்றதுனால வெளிநாடுகளுக்கு அதிக அளவுல ஏற்றுமதி பண்றதுக்காக ஃபார்மலின்கிற ஒரு பொருளை பதப்படுத்தி இதை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இது வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள். உள்ளூர் விற்பனையில் உள்ள கருவாடுகள்ல அது வந்துருது.
எல்லா உணவு பதார்த்தங்களையும் ருசி பார்த்துவிட்ட ரசாயனங்கள் கருவாடு வகைகளையும் விட்டு வைக்கவில்லை. கருவாடுகளை பதப்படுத்துவதற்கு ஃபார்மலின் டிஹைட் என்ற அமிலம் சேர்க்கப்படுகிறது. இந்த அமிலம்தான் இறந்த மனிதர்களின் உடல்களை பிணவரைகளில் பதப்படுத்த பயன்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா?
இறந்து போன பிரேதம் மார்ச்சுவரியில கெட்டு போகாம கொஞ்ச நாள் வைத்திருப்பதற்கு, உறவினர்கள் வரும் வரை இப்ப வைத்திருப்பதற்கு பால்மைசேஷன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிருமிகள் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக அதை அந்த ஆல்டிஹைடை உபயோகப்படுத்துவாங்க. இந்த ஃபார்மால்டிஹைட்ல தான் விலங்கினங்கள் கெட்டு போகாம இறந்து போன விலங்கினங்கள் உயிரினங்களை மக்களுக்கு காமிக்கிறதுக்காக வைக்கப்படுற அந்த குடுவைகள்லையும் அதுதான் அடைச்சு வச்சிருப்பாங்க. இதை வந்து இப்போ கருவாடு மீன் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஃபார்மால்டிஹைடையே உபயோகப்படுத்துறதா ஒரு தகவல் வருது.
ஃபார்மலின் டிஹைட் அமிலம் மனித இரைப்பையை கடுமையாக பாதிக்கும் என்று கூறுகின்றனர் மருத்துவர்கள். இதன் காரணமாகவே இந்த ரசாயனத்தை உணவுப் பொருட்களில் சேர்க்க உலக நாடுகள் பல தடை விதித்துள்ளன. ஃபார்மலின் டிஹைட் தோய்க்கப்பட்ட கருவாடு வகைகளை தொடர்ந்து சாப்பிட்டால் இரைப்பையில் புற்றுநோய் ஏற்படக்கூடும் என்றும் அபாய சங்கு ஊதுகின்றனர் மருத்துவர்கள்.
இதை எடுக்கிறதன் மூலமா மியூக்கஸ் மெம்பரேன் இருக்கிற நம்முடைய உணவு பாதையில ஏற்படுற புண்கள் மூலமா அல்சரோ, வயிற்றுப்போக்கு, வாந்தி இது போன்ற விஷயங்கள் தருவது தவிர திரும்ப திரும்ப இதை உட்கொள்றவங்களுக்கு உணவு பாதையில இரைப்பை புற்றுநோயோ அல்லது உடல் பூரா எங்கனாலும் ஒரு இதனால ஏற்படுற ஒரு புற்றுநோய் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
புற்றுநோயை உருவாக்கி இரைப்பையை சிதைத்து உயிரை குடிக்கும் ஃபார்மலின் டிஹைட் அமிலத்தை உணவுப் பொருட்களில் பயன்படுத்த சக நாடுகளைப் போல தடை விதிப்பதே சிறந்த வழி.